உதயநிதி எங்கள் எதிர்காலம் வருங்காலம் அப்ப நீ உதயநிதிக்கே நாட்டை கொடுக்க தயாராயிட்ட எப்படி இருக்கு நாங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் மண் கொடுத்து நின்னு ஆர்ப்பாட்டம் போராட்டம் அந்த நிலையெல்லாம் வருங்க ஆனா உங்களை கேவலத்தில் ஐயா கருணாநிதி காலத்தை விடுங்க ஐயா ஸ்டாலின் வந்த இந்த மூன்றரை ஆண்டுகளில் நான் இவ்வளவு சாதித்திருக்கிறேன் ஒன்று ஆயிரம் ரூபாய் கொடுத்தது யாரு காசு காசா நீங்க என்ன சேர சோழ பாண்டியர் வம்சமா உங்க பரம்பரை நிலத்தை எல்லாம் வித்துட்டு எங்கள் இல்ல என்ன சொல்லுங்க இந்த காசு எங்க காசு எங்க காசு என் மாமச்சினை குடிச்சு கொடுத்த காசுல குடிச்சு கொடுத்த காசுல கொஞ்சம் எடுத்து ஆயிரம் ஐநூறு கொடுத்து ஒன்பது லட்சம் கோடி கடனை வச்சுக்க நீயே கடங்காரப்பைய ஆயிரம் ரூபா உனக்கு என் தங்கச்சிக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா அவன் தலையில ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபா இப்ப கடன் இருக்கு நீ ஒரு பைய நான் ஒரு பைய அம்மா ஒரு கடங்காரி நீ ஒரு கடங்கரை பைய எல்லாம் கடங்கரை பையனு ஒரு லட்சம் ரூபா அவன் மேல இருக்கு ஒம்பது லட்சம் கோடி இவன் மயிராட்சின்னு செத்து பயிருவா அவன் கடற்கரையில் வேற இந்த வெண்ணையில் புதைக்கணும் வேற நம்மளை கடங்கார நினைக்கணும் இந்த வெண்ணய கடற்கரை படுத்தாதான் அப்படியே தூக்கம் பாப்பா அந்த சமாதியை தூக்கி நான் நான் நீ மகள் ரெண்டு ரெண்டு ஏக்கரில் படுத்து கிடக்குறான் எல்லா பேயிலும் நாட்டு விடுதலைக்கு செக்க இழுத்தவன் எங்க இருக்கான்னு தெரியல நாட்டு விடுதலைக்கு தூக்கல பாட்டை எங்க படுத்திருக்கான்னு தெரியல பாத்துக்கிட்டே இருபத்தி ஆறு ஆட்டத்தை ஒட்ட வாழ நறுக்கி நான் முடியல முடிக்கல பாத்துக்கிட்டே நானும் சேப்பேன் எங்க கொள்கை கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு ஏற்போம் என்ன சீமான் கொள்கை ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடின்றி அனைவருக்கும் சரியான சமமான கல்வி சரமான உலகத்தில் கல்வியிலே முதலிடத்தில் இருப்பது தென்கொரியா இரண்டாவது இடத்தில் ஜப்பான் மூணாவது இடத்தில் சிங்கப்பூர் நாலாவது இடத்தில் ஹாங்காங் அஞ்சாவது இடத்தில் பின்லாந்து இந்த ஐந்து நாடுகளை தாண்டி தமிழ்நாடு முதலிடத்திலே என்கிற தரத்திற்கு உயர்த்துவது எங்களுடைய கனவு என்னுடைய விசன் இங்கே முடியல அமெரிக்காவுக்கு கொண்டு போ இங்கே முடியல சிங்கப்பூர் கொண்டு போ அமெரிக்கால முடியல தமிழ்நாட்டு கொண்டு வா என்கிற நிலையில் மருத்துவத்தின் தரத்தை உயர்த்துவேன் எனக்கு இல்லாத டாக்டர் கொரோனா நேரத்தில் எந்த தனியார் மருத்துவமனை அவனை சேர்த்துக்கிட்டான் தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் அரசு மருத்துவமனையில் சேர்த்து மருத்துவம் கொடுத்த மாபெரும் மகத்தான மேதைகளான மருத்துவர்கள் தேவதைகளான செவிலியர் பெண்கள் சேவை பெண்கள் நர்சுகள் எல்லாரும் அவர்களுக்கு நுக்கோ நோய் தொற்று இந்த நர்சுகள் கல்வி மருத்துவம் அறிவை வளர்க்கும் கல்வி உயிரை காக்கும் மருத்துவம் உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிற நீரை விற்பனை பண்டமாக மாற்றிய நாடு நாடு லடா சுடுகாடு இதை மாற்றாமல் நீ எப்படி உன் பிள்ளை விட்டு போவ இந்த ஊர்ல ஒரு அஞ்சாண்டு அஞ்சாண்டு உன் அண்ணன் இந்த தம்பி தங்க அஞ்சாண்டு இந்த நாட்டை கொடு எப்படி மாத்தி காற்றேன் மட்டும் பாரு நாலாயிரத்தி ஐநூறு டிஎம்சி ஆண்டு ஒன்று இருக்குது மழை பெய்யுது ஆயிரத்தி ஐநூறு டிஎம்சி தான் பயன்பாட்டில் இருக்குது மீதி எல்லாம் அடுத்த நொடி கடலில் போகுது நூற்றம்பது டிஎம்சிக்கு முட்டிக்கால் போட்டு கன்னடண்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கேன் அந்த நீரை கடலுக்கு போகாமல் தேக்கி நீர் மேலாண்மையில் என் பாட்டன் கரிகால் சோழன் என் மூதாதைகளை முந்தி நான் காட்டலை நீ பார்த்தேரு நான் ஐயாயிரம் ஏக்கரில் ஏர் போட்டு கட்ட மாட்டேன் நான் ஏறி வெட்டுவேன் என் ஆத்தால போய் மறுக்க மாட்டான் வெட்டாமாங்கனே அப்படின்னு வெட்டா ஐயாயிரம் ஏக்கர்ல ஏறி வெட்டினா ஐம்பதாயிரம் ஏக்கர்ல விவசாயம் பண்ண முடியும் பிச்சைக்காரன் என் பார்த்த ராஜேந்திர சோழன் கட்டின வீரநாராயண ஏரி கடலூர்ல பதினாறு கிலோமீட்டர் என் ஊர் ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னா இருக்கு எவ்வளவு தூரம் நினைக்கிற இலங்கை தலைமன்னா இருக்கு எவ்வளவு தூரம் நினைக்கிற சரியா பதினோரு கிலோமீட்டர் அப்படின்னா ஒரு கடல் பதினாறு கிலோமீட்டர் ஒரு சின்ன கடல் அதை தூர்வாரியிருந்தால் கடலூர் ஒவ்வொரு ஆண்டும் அதிக மழை பொழிவு பெறுகிறது தால் பகுதி வெள்ளத்தில் மிதக்குது அந்த நீரை வீரநாராயண ஏரியில் தேக்கி பெரும் குழாய் மூலமாக நான் காவிரி பாசனத்துக்கு கொண்டு போய் முடியாதா என் தஞ்சை விவசாய விவசாயிக்கு கொண்டு போய் முடியாதா முடியுமா முடியாது